திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மணிகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 317வது திருப்பதிகம் திருமாற்பேறு. திருமுறை 1 55வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பழைய பேர் நல்லா புரியுது. திருமால் வந்து வழிபட்டு பேறு பெற்றாருங்கிறது நல்லா தெரியுது. திருமால்பூர் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. இந்த மாதிரி பாடல் பெற்ற தலைவருடைய பெருமானுடைய கோவில்கள் பேரெல்லாம் மாற்றுறதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அது வருத்தமாக இருக்குது. ஏன்னா பாருங்கள், பொருள் எவ்வளோ அழகாக பொருள் புரியும்படி இருக்குது பாருங்கள். சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருத்தலம். சுவாமி வந்து கூம்பு வடிவமாக இருப்பார். ஒரு புனல் வடிவம் இப்படி இருக்கிற மாதிரி இருப்பாங்க. சுயம்பு மூர்த்தி, தீண்டா திருமேனி. அது தொடவே மாட்டாங்க. தொட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணுறதோ இல்லையோ எதுவுமே தொடுவதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு திருமேனி. இந்த மாதிரி தீண்டா திருமேனா திருவிற்கோலம், இளமையங்கோட்டூர், திருவூறல், திருப்பாச்சூர் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் அப்படியே ஒரே நாள்லேயே நம்ம பார்த்துடலாம். இந்த 5 தலமும் தீண்டா திருமேனிநாதருங்க எல்லாம் எல்லாம் சுயம்பமூர்த்தி அப்படி இருப்பாங்க. அருமையான பெருமான் கோயில். இந்த கோவிலில் இந்த மாலை வழிபாடுல இந்த குவளை எடுத்து சுவாமிக்கு அந்த புணுகு சட்டமெல்லாம் அது பண்ணுவாங்க. சாம்பிராணி தைலம்னு நினைக்கிறேன். ஆனால் அடியன் ஒரு தடவை பார்த்துருக்கேன். மாலை வந்து வழிபாடில் அந்த கவசம் எடுத்துருவாங்க. பெரும்பாலும் அபிஷேகம் கூட அந்த கவச குவளை வைத்தே தான் பண்ணுறாங்க. மற்ற நேரங்களில் இந்த மாதிரி ஒரு மாலை நேரங்களில் சாயரட்சை காலங்களில் இந்த மூலவருக்கான குவளை சாதத்தை எடுத்துட்டு பூஜை பண்ணுறாங்க. சுயம்பு பார்க்கலாம். நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து நம்ம அரக்கோணம் போகிற வழியில் இந்த கோவிலில் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும், திருமாற்பேறு ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தான் இந்த ஊர். அப்படியே ஊருக்குள்ளே போனோம்னா எல்லாருமையான சுவாமி பார்த்தீங்கன்னா பேர் மணிகண்டேஸ்வரர், தயாநிதீஸ்வரர், பிரபாலேஸ்வரர், சாத ரூபர், பவளமலையர், வாட்டம் தவிர்த்த நாதர், மால் வணங்கீசர். இவ்வளோ பேர் அவருக்கு பேர். அப்படியே திருமால் பேர். நேராக போய் அப்படியே கோபுரத்தெல்லாம் பார்த்து ஒரே நொடியில் அப்படியே நான் 63 பார்த்து அப்படியே வளமாக வந்து உள்ளே போய் சுயம்பு மூர்த்தியை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துடலாம். அப்படியே ஒரு இப்போ அப்படியே நம்ம ஒவ்வொரு கோயிலையும் மனனம் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து நேரம் காசு எல்லாமே மிச்சப்படுத்திடலாம். அப்படின்னா ஒரே நிமிஷம் அப்படியே போய் அப்பாவை போய் ஒரு நிமிஷம் பாருங்கள், அண்ணாமலையார் அப்படி ஒரு நிமிஷத்தில் கிரிவலம் வந்துடலாம். அப்படியே பார்த்த மலைக்கு அப்படியே உன்னுடைய அதான் உள்ளம் பெருங்கோவில்னு சொன்னார். அது அப்படி பார்க்க பார்க்க உள்ளத்தில் வந்து அப்படியே ஏற்றிக்கிட்டே வரணும். நமக்கு பெருமான் கொடுத்த ஆற்றல் மிகப்பெரிய மனுஷனுக்கு. அதை நம்ம பயன்படுத்தணும்னு சொன்னால் இந்த பூலோகத்தையே கைலாயம், இந்த சிவலோகமாக்கிடலாம். திருச்சிற்றம்பலம். ஊறியார்தரு நஞ்சினை உண்டு ஊறியார்தரு நஞ்சினை உண்டு உமை நீரு சேர்த்திருமேனியர் சேறு சேர்வயல் தென் திருமாற்பேற்றில் மாறிலாமணி கண்டரே. அது என்ன ஊறி வருமா கடல்ல நஞ்சி, அப்படியே ஊத்தெடுத்து அந்த நஞ்சை சாமி என்ன பண்றார், ஆழந்தான் உகந்து அமுது செய்தார், சாப்பிட்டார். உமையும் திருநீரும் சேரும் திருமேனி உடையவர். சேறு சேர் வயல், அங்கே வயல்கள் எல்லாம் விவசாயம் நல்லா நடக்கும், இப்போவும் சிறப்பான விவசாயம் நடக்குது. அங்கே சேறு நல்லா நீர்நிலை இருக்கக்கூடிய வயல்களில் இருக்கக்கூடிய தென் திருமாற்பேற்றில் பாருங்க, தென் திருமாற்பேறுனால இப்போ வட திருமாற்பேறு என்று ஒன்று இருக்கணும். அதுதான் இந்த மாதிரி கோடிட்டு இப்போ தில்லை தென் தில்லைனா வட தில்லை இருக்குது ஊத்துக்கோட்டை பக்கத்தில், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆக இது தென் தில்லை தென்மார்பேறுன்றார், அப்போ வட மாற்பேறு ஒன்று இருக்கிறது. மாறிலா மணிகண்டரே, ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மணி, தீதில்லாத அந்த நில அந்த தீங்கு எல்லாம் நீக்கக்கூடிய நீல மணி மிடற்றன் அந்த அந்த கண்டன், எப்படிப்பட்ட நஞ்சுண்ட கண்டன், அப்படிப்பட்ட கண்டன். நஞ்செல்லாம் உள்ளே அடக்கி அந்த கழுத்து வந்து கரிய நிறமாக மணியனாக தெரியக்கூடிய நிலை. தொடையார் மாமலர் கொண்டு, தொடைனா மாலை, எல்லாம் மலர்கள் கட்டி மாலர் எடுத்துக்கிட்டு இருபோது உம்மை அடைவார். அங்கே இருக்கக்கூடிய அடியவர்கள் காலையும் மாலையும் நல்லா மலர் தொடுத்து சென்று சிவபெருமானை வழிபடுவார்கள். அடிகள் எனமடையார் நீர்மல்கு மன்னிய மாற்பேறு உடையீரே உமை உள்கியே. உள்குதல்னா தியானித்தல், நீதான் எனக்கு தலைவன் அப்படின்ற நினைச்சி எண்ணி அடிகள் என அப்படியே பெருமானே நீதான் எனக்கு தலைவன் அப்படின்னு நினைத்து உன்னை தியானித்து அப்படியே அவரிடத்தில் தஞ்சம் போகக்கூடிய பெரு அடைவார்கள் அவருடைய திருவடியை. அதான் மடையார் நீர்மல்கு மன்னிய மாற்பேர்னா அந்த வளங்கள் மடைகளெல்லாம் எங்கே பார்த்தாலும் நீர் நிரம்பி இருக்கக்கூடிய அருமையான மாற்பேறு உடையீரே. அப்படிப்பட்ட வயல்வெளியெல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய பெருமானே, உன்னை நினைத்தால் உன் திருவடி அடையலாம் சாமி. பையாரும் அரவம் கொடு ஆட்டிய கையன், நல்லா படம் எடுக்கக்கூடிய பாம்பை அவர் கையை பிடித்துட்டு கையில் ஆட்டுறாராம். அப்போ அவர்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது என்று வணங்குவார். அப்படிப்பட்ட பெருமானின் வணங்குவார். மையார் நஞ்சுண்டு மார்பேற்று இருக்கின்ற ஐயா நின் அடியார்களே. யார் இவங்க அடியார்கள் என்றால் கரிய நிறத்தினுடைய நஞ்சினை உண்டு கண்டத்திலே வைத்திருக்கக்கூடிய சிவபெருமானே ஐயா என்று வழிபடுபவர்கள் நின் அடியார்களாவார்.
அப்படி வணங்கணும். சால மாமலர் கொண்டு சரண் என்று மேலையார்கள் விரும்புவார். மேன்மை மிக்க பெரியவர்கள் எதை விரும்புவாங்கன்னா, சாலனா மிகுந்த நிறைய, சால பாகுந்தி அப்படின்னு தெலுங்கு சொல்லுவாங்க. சாலை அப்படிங்கிறது தமிழ் ரூட் வேர்டு, தெலுங்குக்கு போச்சு. அதனால சால மாமலர் கொண்டு நிறைய மிகுந்த மலர்களை எடுத்துக்கொண்டு சரண் என்று உனக்கே சரணாகதின்னு சொல்லக்கூடிய சான்றோர்கள் பெருமானை விரும்பி வழிபடக்கூடிய நிலையிலே மாலினார் வழிபாடு செய் மாற்பேற்று நீலமார் கண்ட நின்னையே. இங்கேயும் 1000 மலர் கொண்டு ஒரு மலர் கொலைய கண்மலர் இட்டார்ங்கிற வரலாறு இங்கும் உள்ளது. ஏன் அப்படி இருப்பா? எல்லா இடத்துலையுமே ஒரே திருமால் போயிருப்பாங்கன்னா இல்லை. ஏன்னா 100 கோடி பிரம்மர்கள் நொந்தினர், 6 கோடி நாராயணர் அங்கனே அப்படின்னு சொல்றார். ஏறு கங்கை மணல் எண்ணிலர் இந்திரன், இந்திரன் போஸ்ட் எதுவுமே முடியாது. ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு. ஒரே ஆள் நம்மால் தான். பிறப்பிலி இறப்பிலி, அப்படிப்பட்ட பெருமான் ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். அதனால 6 கோடி நாராயணர்ல ஒரு நாராயணர் திருவீழிமிழலை அடைஞ்சார், இன்னொரு நாராயணர் திருமாற்பேரில் அடைஞ்சார். அதான் மாலினார் வழிபாடு செய், திருமால் வந்து வழிபடக்கூடிய மாற்பேற்று நீலமார் கண்ட நினையே. இதான் அகச்சான்று. திருமாற்பேருக்கு சம்பந்த பெருமான் எல்லாம் சான்று செய்கிறாங்க. மாறிலா மணியே, ஒரு குறைவும் இல்லாது. ஏன்னா இந்த நஞ்சத்தை வந்து கழுத்தில் அடக்கி வைத்தார் அல்லவா, அவருக்கு அது அமிதமாகும், பிறருக்கும் தீங்கு விளைவிக்காது. அப்படிப்பட்ட மணி அவர். அதான் மணிகண்டேஸ்வரர். அவருக்கு கண்டத்திலே மணி வைத்திருக்கக்கூடிய ஈசன் என்று வானவர் ஏறவே மிக ஏத்துவ, ஏறவே மிகுந்து மிகவே மிக மிகுந்து ஏத்துவார்கள் வானவர்கள் எல்லாம். கூரனே உமையோர் கூரன் குலவுன் திருமாற்பேற்றின் நீரனே, நல்ல வெந்நீர் அணிஞ்சு திருமாற்பேரிலே இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமானே என்று நின்னையே அப்படியே வணங்கி ஏத்துவார்கள் வானவர்கள் உன்னையே நினைந்து. உரையாதார் இல்லை, உன்னை புகழ்ந்து பேசாதவங்களே கிடையாது. யார் எந்த சமயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சிவபெருமான்னு ஒரு நிமிஷம் யோசிப்பான். ஏன்னா இவரது எல்லாத்துக்கும் சுப்பீரியருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால உன்னை உரையாதார் இல்லை, சொல்லாத புகழாதவங்க ஒருத்தர் இல்லை. ஒன்றும் நின் தன்மையை பரவாதார் இல்லை, உன் பெருமையை பேசாத நாள் இல்லை. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. இங்கதான் சொல்றாரு அதை. ஒன்றும் நின் தன்மையை பரவாதில்லை நாள்களும், ஒவ்வொரு நாளும் உன்னை பரவாதார்கள் ஒருவரும் இல்லை. இப்படிப்பட்ட அடியார்கள் இருக்காங்க பாருங்க திருமாற்பேரில்.
திரையார் பாலின் தென்கரை மாற்பேற்று அரையானே அருள் நல்கீடே. அரையன்னா அரசன்னு பேர். நரசிங்க முனையரையர் அப்படின்போது அரையன்னா மன்னன், மாய பிறப்பருக்கும் மன்னன். திரையார் பாலின் நல்லா நீர் வந்து குவியக்கூடிய அலை அடிக்கக்கூடிய பாலியாற்றின் கரை, தென்கரையில் இருக்கக்கூடிய மாற்பேறு கோவில். இப்படிப்பட்ட பாருங்க சான்று. எட்டாவது பாடல். ஏழாவது பாடல் இறைவனுடைய மிகுந்த கொடையை அதை பாதுகாக்காத ஒரு நிலையிலே இருந்தக்கூடிய நிலையிலே நாம் விட்டுட்டோம். அதனால ஏழாவது பாட்டு கிடைக்கல. சிவபெருமான் மறைத்ததல்ல, ஆக அவன் கொடுத்த கொடையை நாம் சரியான முறையில் பயன்படுத்திக்காதனால விட்ட கொடை அந்த ஏழாவது பாடல். எட்டாவது பாடல் அரசு அளிக்கும் அரக்கன் அவன்தனை. எப்படி ராவணனுடைய அவனை உரை கெடுத்து அவனுடைய புகழ் பெரும் புகழெல்லாம் பெருமானை போய் கிட்ட நெருங்கி நான் கெடுத்து விட்டான். அவன் உள்கிட வரம் மிகுத்த எம் மாற்பேற்று அடிகளை அப்படியே அவன் ஒடுங்கி போய் பணிகிறான். அவன் உள்கிட பணிந்திய வரம் மிகுந்த எல்லா வரமும் கொடுக்குறார். வாழ்நாளும் தேரும் திருநாமும் எல்லாம் போய் கொடுத்தார். எம் மாற்பேற்று அடிகளை பரவிட சென்று வழிபட கெடும் பாவமே பாவம் கெட்டும். ஒன்பதாவது பாடல் இருவர் தேவரும் தேடித் திரிந்து பிரம்மன் திருமால் தேடித் திரிந்து இனி ஒருவரால் அறிவு ஒன்னிலன் ஒருவராலும் அறிய முடியாதவன். ரெண்டு பேர் மட்டும் இல்லப்பா, சென்றடையா திருவுடையானும். அதான் அடிக்கடி சொல்றது, சூரியனை போய் நாம் ஒரு விளக்கு எடுத்துட்டு போய் அவரை பார்க்குறேன்னு சொல்லி முற்படுறது எவ்வளோ அறியாமையோ, அது மாதிரி சிவம் தன்னை காட்டும். அதுதான் ஒரே வார்த்தை. சிவத்தை காட்டுபவர் ஒருவர் இல்லை, சிவம் தன்னை காட்டும். அதுதான் உண்மை. ஏன்னா இது இந்த வழிகாட்டியாக இருக்கலாம், இந்த பக்கம் போப்பா மதுரைக்கு போகிற அந்த உணர்வு வயமாக அந்த உயிரும் சிவமும் கலந்து இனிமை பெறுவதுங்கிறது தனிமையானது. அது எவராலும் செய்ய முடியாது. அது அந்த உயிருக்கும் சிவத்துக்கும் உடைய தொடர்பு. அதான் வரம் மிகுந்த அப்படிப்பட்ட இருவரும் தேடி தெரிந்து ஒருவரால் அறிவொன்னிலன் தான் காண்பேன் போறவன் ஒருத்தராலும் பார்க்க முடியல. மருவு நீள்கடல் மாற்பேற்று அடிகளை, எப்படிப்பட்ட திருவடி, நீள்கடல், அதான் வரங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய திருவடி. மாற்பேற்று அடிகளை பரவுவார் வினை பாருமே, அது சென்று வழிபடக்கூடியவர்களுடைய வினைகள் நீங்கிடும். தூசு போர்த்து, அந்த தூசுன்னா ஆடை, ஆடை போர்த்தி உழல்வார்கள். யாரு? பௌத்தர். கையில் துற்று உணும் நீசர் தம் முறை, அப்படி கையிலேயே உணவு, துற்றுனா உணவு, உணவு கையில் வாங்கி கரத்திலே சாப்பிட்டுட்டு போவாங்க சமணர்கள். இவை உரை கொள்ளலும், உரையே கேட்காதீங்க. தேசம் மல்கிய தென் திரு மாற்பேற்றின் ஈசன் என்று எடுத்து ஏத்துமே.
தேசம் தேசுடை நாயகன், தேசமெல்லாம் புகழ்பவன், ஒளிமயமானவன் தேசு. அப்படிப்பட்ட சிவபெருமான் தென் திருமாற்பேற்றில் உடைய ஈசனை அவன்தான் எல்லாத்திற்கும் சரணா, எல்லாருக்கும் ஆதியும் அந்தமா இருக்கிற பெருமான். அவரை எடுத்து அவனை ஏத்துங்கள், போற்றி வழிபடுங்கள். மன்னி மாலோடு சோமன் பணி செய்யும். மன்னின்னா அங்கே தங்கிட்டாங்க ரெண்டு பேரும் ஃபிக்ஸடா. யாரு? சந்திரனும் திருமாலும் தங்கி பணி செய்கிறாங்க நம்ம அப்பனுக்கு. அப்போ பாருங்க எப்படிப்பட்ட விஷயம். அப்போ என்னன்னா, நாம் எல்லாம் கோயிலை சல்லிட்டு அடிச்சுட்டு நம்ம மாட்டுக்கு ஓடி போயிடுறோம். அது எப்படி பண்ணணும்? தங்கி பண்ண முடியுமா? அதான் அவங்க செயற்கரிய செய்கிறாங்க பெரியவர்கள். அதுதான் நம்ம ஞானசம்பந்தர் வாக்கில் இடம்பெற்றிருக்காங்க. மன்னி மாலோடு சோமன் பணி செய்யும் மண்ணும் மாற்பேற்று அடிகளை என்று நிலைத்து நின்று அருள் செய்யக்கூடிய தலைவர் அடிகள் சிவபெருமான். மண்ணு காழியுள் எங்கும் எப்போது சீர்காழி, உலகிலே உயர்ந்த ஊர் சீர்காழி, என்றும் அழியாத ஊர் சீர்காழி. அதான் நிலைத்திருத்தல். மண் இரண்டு சொல்லின்னு போடுறத மண்ணுதல் நிலைத்திருத்தல். அப்படிப்பட்ட காழியுள் ஞான சம்பந்தன் சொல். இப்படிப்பட்ட சொல்ல சொல்லியிருக்காரு. பண்ணவே சொல்லவே நாமெல்லாம் சொல்லணும். அவர் சொன்ன சொல்ல சொன்னால் வினை பாருமே, வினையெல்லாம் சிதறி ஓடிடும். தேங்காய் சிதறு தேங்காய் மாதிரி வினையெல்லாம் ஓடிடும் பாருமேன்னு சொல்லி அழகா முடிக்கிறாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.